உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். தேவன் உங்களை காப்பாற்றுவார், கவலைப்படாதீங்க. ஏங்க, இந்த தீமை என்ன நோக்கி தான் வருது, இந்த தீங்கு என்ன நோக்கி தான் வருது. இல்லைங்க, இல்லை, உங்களை நோக்கி ஒரு சூப்பரான நன்மை வருதுங்க. நல்லா கண்ணை வச்சு பாருங்க, உங்களை நோக்கி ஒரு நல்ல சூப்பரான நன்மை வருது. இல்லைங்க, என்னை நோக்கி தான் இந்த தீமை வருது. எத்தனை பேர் சொல்றீங்க? என் வேலையை நோக்கி இந்த தீமை வருது, என் குடும்பத்தை நோக்கி இந்த தீமை வருது, என் வியாபாரத்தை நோக்கி இந்த தீமை வருது அப்படின்னு சொல்றீங்களே, விலகி போயிடும். இப்போ ஒரு திருடன் நிற்கிறாங்க, போலீஸ் வந்தா அந்த திருடன் அங்கேயே நின்றுட்டு இருப்பானா? யோசித்து பாருங்க. திருடன் எப்படி நிற்பான்? போலீஸ் வந்துட்டோன்னே ஓடி போயிடுவான்ல, விலகி ஓடி போயிடுவான். போலீஸ் கையில அவர் வந்தானா புடிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விலகி ஓடி போயிடுவான். அதே மாதிரி உங்க பக்கத்துல நிக்கிறது தேவன், அதனால எல்லா தீமையும் விலகி ஓடி போயிடும். தேவன் கிட்ட வந்தா புடிச்சிடுவாரு அவரு, விலகி ஓடி போயிடும். எல்லா தீமைகளும் விலகி ஓடி போகுது. சரிங்களாங்க? எந்த ஒரு பக்கத்துல நாலா பக்கமும் சிதறி ஓடி போயிடும், விலகி போயிடும். உங்களை நோக்கி வர்றது வருது வருதுன்றீங்களே, எல்லாமே விலகி போக போகுது தேவனால். தேவன் நிக்கிறதுனால எல்லா தீமைகளும் பறந்து போயிடும், சின்னாபின்னமா ஓடி போயிடும். சரிங்களாங்க? உங்க பக்கமா என்ன வருதுன்னா ஒரு சூப்பரான நன்மை வருதுங்க. நீங்க தீமையே பார்த்துட்டு இருக்கீங்களே, சூப்பரான நன்மை வருது, அதையும் கொஞ்சம் பாருங்க. சரிங்களா? ஒரு பெரிய நன்மை ஒண்ணு வருது. மோசேயோடைய குடும்பம் வந்து ரொம்ப அழுகுறாங்க. என் என் குட்டி பையன் மூணு மாசம் முடிஞ்சிடுச்சு, இவனுக்கு ஒரு தீமை வரப்போகுது, பெரிய தீமை வரப்போகுது, எங்களால் தடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தோரமா வச்சுட்டு குடும்பத்துல எல்லாருமே சேர்ந்து அழுதுட்டு இருக்காங்க. வீட்டை கதவை பூட்டிட்டு உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காங்க. அவங்க அக்கா மிரியாம், அந்த குட்டி பாப்பாவுடைய அக்கா மிரியாம் வந்து அவளை ஒளிஞ்சு நின்று, ஐயோ என் தம்பிக்கு ஒரு தீமை வரப்போதே, என் தம்பிக்கு ஒரு தீமை வரப்போதேன்னு அங்க நின்று காத்துட்டு அழுதுட்டு இருக்கா. ஆனால் யாரு மோசே என்ற குட்டி பாப்பா பக்கத்துல நின்னது? தேவன். தேவன் நிற்கும் போது எப்படிங்க தீமை வரும்? விலகி ஓடி போயிடுச்சு. தீமை வரல, எதிர்பார்த்த தீமை வரல. அதற்கு பதிலாக ஒரு சூப்பரான நன்மை வந்துச்சுங்க. செம செம சூப்பரான நன்மை வந்துச்சு. இளவரசி, அந்த நாட்டு இளவரசி அந்த குழந்தைய தத்து எடுத்து வளர்க்க ஆரம்பிச்சா.
எத்தனை பேர் தீமைக்காக ஐயோ இந்த தீமை என்ன நோக்கி தான் வருது, எனக்கு நல்லா தெரியும், இதனால தான் தீமை வருது, அதனால தான் தீமை வருதுன்னு சொல்றீங்களா? கண்ணை நல்லா வச்சு பாருங்க. நன்மை, ஒரு சூப்பரான நன்மை உங்களை நோக்கி வருது. தேவன் உங்க பக்கத்துல இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா தீமை விலகி ஓடுது. சில தெருவில் நடக்கவே முடியாது பாருங்களேன். அந்த கடிக்கிற நாய் இருக்கும், தெரு நாய் கடிக்கிற நாய்கள் இருக்கும் நைட்டு போனா. ஆனா யாரோ ஒரு ரெண்டு மூணு பேரோட சேர்ந்து போகும்போது என்ன ஆகும், அது விலகி ஓடி போயிடும். ஒரு கொம்பு எடுத்தா விலகி ஓடி போயிடும். அதே மாதிரி தான் தேவன் உங்க பக்கத்துல இருக்கிறதுனால எல்லா தீமைகளும் விலகி ஓடி போயிடும். ஒரு சூப்பரான நன்மை உங்களை நோக்கி வந்துட்டு இருக்குது. அதை கண்ணை வச்சு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்துட்டு இருக்காங்க, ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க. இந்த தீமை வந்துடும், என்னை நோக்கி தான் வருது, எனக்கு நல்லா தெரியுது, இந்த வியாதியால இந்த தீமை வரப்போகுது, இதால தான் எனக்கு தீமை வரப்போகுது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா அந்த தீமை உங்க பிள்ளைங்க பக்கத்துல வந்த உடனே வராது, விலகி ஓடி போயிடும். நீங்க இருக்கீங்க உங்க பிள்ளைங்க பக்கத்துல. ஆனாலும் அந்த தீமை அத்தனையும் நாலா பக்கமா சிதறி ஓடி போயிடும். உங்க பிள்ளைங்களை நோக்கி பெரிய நன்மை ஒன்று வருது, அதற்காக நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள் பா எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொட்டிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் மரண படுக்கைகளும் சரியாகுவதாகப்பா. சாமி, உங்க பிள்ளைங்களுக்கு அற்புத சுகத்தை அனுப்புங்க. பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். இல்லைன்னா நீங்க அந்த மனிதனை பிடிச்சி நரகத்துக்கு அனுப்பிடுவீங்க. தீ எரிக்கிற நரகத்துக்கு நாங்க போக மாட்டோம். தயவு செய்து எங்களை எங்கள் பாவங்களை கழுவி பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. பா, எந்த ஒரு நொடி நீங்க ரெண்டாவது தடவை வருவீங்கன்னு பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பா, அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு எங்களுக்கு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு பறந்து உங்களை பார்க்க நாங்கள் வருவோம். அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க இழந்துடக்கூடாது. பா, பரிசுத்தமா வச்சுக்கோங்க. மூன்றாவது தடவை கூட நீங்க இந்த பூமிக்கு திரும்பி வருவீங்க. ஆயிரம் வருடம் அரசாட்சி செய்வீங்க. நீங்க தானாப்பா இந்த பூமியின் ஓனர், சொந்தக்காரர். பா, அந்த அந்த பொற்காலத்தை நாங்க பார்க்க விரும்புறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.